ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் நான்காவது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
புத்தியுள்ளவர்கள் தங்கள் தீவட்டிகளோட கூட தங்கள் பாத்திரங்களில் எண்ணெயும் கொண்டு போனார்கள்.
பரலோக ராஜ்யத்தை குறித்து இயேசு கிறிஸ்து சொன்ன பல உவமைகளிலே ஒன்று பத்து கன்னிகைகளை குறித்த உவமை. அதுல ஐந்து பேர் புத்தியுள்ளவர்களும் ஐந்து பேர் புத்தி இல்லாதவர்களுமாய் இருந்தார்கள் என்று இயேசு குறிப்பிட்டார். புத்தியுள்ளவர்கள் புத்தி இல்லாதவர்கள் என்கிற வேறுபாடு அவர்கள் செய்த ஒரு காரியத்தின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. யூதர்களுடைய வழக்கத்தின்படி மணவாளன் இரவு நேரத்திலே மணவாட்டியை மணம் புரிந்து கொள்ளும்படியாக வருவார். அவர் வரும்பொழுது அவருக்கு எதிர்கொண்டு செல்லுவதற்காக கன்னிகைகள் ஆயத்தப்பட்டு காணப்படுவார்கள். இயேசு சொன்ன உவமையில மணவாளன் வருவதற்கு வெகு நேரம் ஆனபடியினால் இந்த பத்து கன்னிகைகளும் தூங்கிவிட்டார்கள். மணவாளன் வருகிறார், அவருக்கு எதிர்கொண்டு செல்ல புறப்படுங்கள் என்கிற சத்தம் கேட்டபோது பத்து பேரும் விழித்து எழும்பிக் கொண்டார்கள். இரவு நேரம் என்கிறதுனால் அவர்கள் அந்த நாட்களிலே தீவெட்டிகளை வைத்திருப்பார்கள். இந்த பத்து பேரும் தீவெட்டிகளை கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் ஒரே ஒரு வித்தியாசம், ஐந்து பேருடைய தீவெட்டிகளில் எண்ணெய் இருந்தது, மற்ற ஐந்து பேர் எண்ணெய்களை கொண்டு வரவில்லை. எண்ணெயை கொண்டு வராதவர்கள் தீவெட்டிகளை எரிய வைக்க முயற்சி செய்த போது அவைகள் அணைந்து போனது, எரியவில்லை. ஆகவே எண்ணெய் கொண்டு வந்தவர்களிடத்தில் இவர்கள் கேட்டபோது அவர்கள், எங்களுக்கும் உங்களுக்கும் போதாமல் போகுமே, ஆகவே நீங்கள் வேறு எங்காகிலும் போய் எண்ணெயை வாங்கி கொள்ளுங்கள் என்று சொல்லிவிட்டு இவர்கள் மணவாளனுக்கு எதிர்கொள்ள தீவட்டிகளோடு புறப்பட்டு சென்று விட்டார்கள். எண்ணெயை கொண்டு வராதவர்கள் தான் புத்தி இல்லாதவர்கள் என்று இயேசு குறிப்பிட்டு சொல்லுகிறார். எண்ணெயை கொண்டு வராதவர்கள் அவர்கள் வந்திருந்தார்கள், தீவட்டிகளை கொண்டு வந்திருந்தார்கள், மணவாளனுக்கு காத்திருந்தார்கள், எல்லாம் சரியாகத்தான் இருந்தது. ஒரே ஒரு காரியத்திலே கவனக்குறைவாக அல்லாவிட்டால் ஒரு அசட்டையாக இருந்து விட்டார்கள். அந்த ஒரே ஒரு காரியம்தான் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு நல்ல வாய்ப்பை இழந்து போகிறதற்கு காரணமாக இருந்தது. நம்முடைய வாழ்க்கையிலையும் நாம் சிந்தித்துக் கொள்ளுவோம். நாம் அடிப்படையாக செய்ய வேண்டிய காரியங்களை செய்யாமல் விட்டுவிட்டிருப்போமானால் நாமும் புத்தி இல்லாதவர்கள் தான். தீவெட்டியினுடைய உவமை நமக்கு சொல்லுகிற காரியம், நம்மிலே இருக்கக்கூடிய குறைகள் என்ன என்பதை கண்டுபிடித்து நாமே சரிப்படுத்திக் கொள்ள வேண்டும். குறிப்பிட்ட காரியம் வந்து நாம் வெட்கப்பட்டு தோற்று போகிறதற்கு முன்னதாக அவைகளை சரிப்படுத்திக் கொள்ளும்படி நாம் ஜாக்கிரதைப்பட வேண்டும் என்கிறது தான் சத்தியமாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலே பிறருடைய வாழ்க்கையில் இருக்கிற அநேக குறைகளை கண்டுபிடிக்க முடிகிற நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற குறைகளை கண்டுபிடிக்க முடியாமற் போவது எத்தனை பரிதாபமான ஒரு காரியமாக இருக்கிறது. பிறருக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லிக் கொடுக்கிற நாம் நம்முடைய வாழ்க்கையை கவனிக்க தவறி விடுகிறது நிமித்தம் எத்தனை இழப்புகளை சந்தித்திருக்கிறோம் எத்தனை தோல்விகளை நாம் சந்தித்திருக்கிறோம். ஆகவே நம்மை குறித்து சிந்தித்துக் கொள்ளுவோம். செய்ய வேண்டிய காரியங்களை சரியாக செய்வோம். இன்னும் சொன்னால் நம்முடைய வாழ்க்கையிலே எங்கே குறை இருக்கிறது என்று கண்டுபிடித்து அதை சரிப்படுத்திக் கொள்வதற்கு தீவிரப்படுவோம். நம்முடைய ஆண்டவருடைய வருகையின் போது நாம் ஆயத்தத்தோடு இருப்போம். இந்த வாழ்க்கையிலேயும் ஒரு தோல்வி இல்லாத மகிழ்ச்சியான வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ அது நமக்கு உதவி செய்யும். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் உள்ள குறைகளை கண்டுபிடித்து எங்கள் ஜீவியங்களில் சரிப்படுத்திக் கொள்ள வேண்டியவைகளை சரிப்படுத்தி புத்தியுள்ளவர்களாய் வாழ நீர் எங்களுக்கு உதவி செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். எங்களில் உள்ள குறைகளை நாங்களே கண்டுபிடித்து சரிப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஞானமுள்ள இருதயத்தை எங்களுக்கு தாரும். நாங்கள் எந்த சூழ்நிலையிலையும் தோற்று போய் திரும்பாமல் வெற்றியுள்ளவர்களாய் வாழ எங்களுக்கு உதவி செய்தருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.